ஆசிரியர் தலைமை ஆசிரியர்கள் பற்றாக்குறை அப்படிங்கிறது கடந்த ஆண்டு ஆயிரத்தி சுச்சம் இருந்ததுன்னா இப்ப இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு பள்ளிகளை தாண்டி போயிட்டே இருக்கு. ஆண்டுக்காண்டு அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்குங்கும் போது தலைமை ஆசிரியர்களை பணி அமர்த்துவதில் என்ன சிக்கல் இருக்கு சார்?
இல்ல, ரெண்டாயிரத்தி ஐநூறு தலைமை ஆசிரியர் இல்லைன்னு சொல்லும் பொழுது இது கண்டிப்பா வருத்தத்துக்குரியது, வேதனைக்குரியது, வெட்கக்கேடானது.
ம். ம். ம்.
எந்த மாநிலத்திலையும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. இது எனக்கு உலக அதிசயத்தை கொண்டாதான் நான் பாக்குறேன்.
ம்.
சார், நீங்க தமிழ்நாட்டுல முப்பத்தையாயிரத்துக்கு மேற்பட்ட அரசு பள்ளிகள் இருக்கு, ஏழாயிரத்துக்கு மேற்பட்ட அரசு உதவி பெறும் பள்ளிகள் இருக்கு, தனியார் பள்ளிகள் இருக்கு.
ம்.
பொதுவாகவே பையன் இருந்தா, வாத்தியார் இருந்தாலே பையன் பாடம் படிக்கிறது கஷ்டம்.
ம்.
பொதுவா நான் எல்லா மாநிலம் சொல்லல. தலைமை ஆசிரியர், தலைமை ஆசிரியர் மூத்த ஆசிரியர், தலைமை ஆசிரியர் இல்லை, அது குறிப்பா ரெண்டாயிரத்தி ஐநூறு அரசு பள்ளிகள்ல தலைமை ஆசிரியர் இல்லை அப்படின்னா இந்த சிஸ்டமே ஒரு கொலாப்ஸ் ஆகும்.
ம். ம்.
தமிழ்ல ரெண்டு சொல் மிகவும் இனிமையான சார். ஒன்று தாயினுடைய கருவறை, இன்னொரு பள்ளியினுடைய வகுப்பறை.
ம்.
தாயினுடைய கருவறையில தான் உயிர் பிறகுது. ஒரு பள்ளியினுடைய வகுப்பறையில தான் ஒரு நாட்டினுடைய எதிர்காலமே தீர்மானிக்கப்படுது.
ம்.
அந்த பள்ளிக்கூடத்தினுடைய ஆசிரியர் தலைமை ஆசிரியர் இல்லை அப்படின்னா அந்த மாணவர்கள் எங்க போவாங்க?
ம்.
இப்ப நீங்க பொறுப்பு ஆசிரியர் கொடுத்துருப்பாங்க. நம்ம அழகா நண்பர் அழகா சொன்னாரு, பொறுப்பு ஆசிரியர், பொறுப்பு தலைமை ஆசிரியர். சார் உங்களுக்கு தெரியும், பாடப்பட ஒவ்வொரு ஆசிரியருக்கும் மினிமம் தேர்ட்டி டூ பீரியட்ஸ் உண்டு.
ம்.
ஒரு நாளைக்கு எட்டு பீரியட் சார். ஒரு நாளைக்கு அஞ்சு நாள் மண்டே டு ஃப்ரைடே பாருங்க, நாற்பது பீரியட். நீங்க அவரை தூக்கி ஒரு பயாலஜி டீச்சரோ வேதியியல் டீச்சரோ சோசியல் டீச்சரோ நீங்க அவரை தூக்கி பொறுப்பு தலைமை ஆசிரியர் கொடுக்கும் பொழுது ரொம்ப அழகாவே சொன்னாரு, எம்எஸ் வேலை எல்லாமே அவர் தான் பார்க்கணும்.
ம்.
அப்ப எப்படி அவர் பாடம் நடத்துவாரு? அவருக்குனான பாடம் அவர் பதினொன்றாவது நடத்தணும், பன்னெண்டாவது நடத்தணும், கண்டிப்பா அவரால் பாடம் நடத்த முடியாது.
ம்.
யார் பாதிக்கப்படுவாங்க?
இல்ல இது.
அரசு பள்ளியில யார் படிக்கிறாங்க?